வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ போடுறோம். அதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் உடம்பு சரியாமல் போனது அது இதுன்னு ரைட்டு. ஸோ வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு போட்டு, சரிங்களா? ஸோ 47வது போட்டி LSG versus Mumbai Indians. LSGயில் வந்து KL ராகுல் கேப்டனாகவும் மும்பை இந்தியன்ஸில் வந்து ஹர்திக் பாண்டியா கேப்டனாகவும் தொடர்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உத்திராட நட்சத்திரம் முழுமையாக உத்திராடத்துலேயே நிற்கிது. சூரியன் அதிபதி. லக்கணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விருச்சகத்தில் ஃபஸ்ட் இன்னிங்ஸும் தனுசில் செகண்ட் இன்னிங்ஸும் முழுமையாக நடக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது வந்து குரு, சந்திரன், சூரியன் பலமாக உள்ளவங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸாகவும், புதன், செவ்வாய், சூரியன், சனி அருமையாக உள்ளவங்க செகண்ட் இன்னிங்ஸாகவும் விளையாடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு சூரியன் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இன்றைக்கி இருப்பாருன்னு தோணுது அந்த வகையில். ஸோ ரோஹித் மும்பை KL ராகுல் தலைமையில் லாஸ்ட் மேட்சோட பிளேயிங் 11 ப்ளஸ் வந்து இப்போ அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலிருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். யாருன்னா KL ராகுல் captain, Quinton de Kock, Nicholas Pooran, Ayush Badoni, Deepak Hooda, Marcus Stoinis, Mayank Yadav, Mohsin Khan, Ravi Bishnoi, Matt Henry, Krunal Pandya. இம்பேக்டாக வந்து யாஷ் தாக்கூர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா தலைமையில் ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, டிம் டேவிட்டு, முகமது நபி. இன்னைக்கு மேட்ச்சில் நெகல் வதேரா வராரான்னு தெரில, ஏன்னா துஷாராக்கு பதிலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Ishan Kishan, Jasprit Bumrah, Piyush Chawla, Luke Wood. இல்லாட்டி வந்து இன்றைக்கி வந்து யாராவது ஒருத்தர் வந்து வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முகமது நபிக்கு பதிலாக வந்து ஷெப்பர்ட் எடுக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படின்னு. ஸோ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா வந்து 2 இன்னிங்ஸ் பண்ணாலும் கொஞ்சம் ஆவரேஜாக தாங்க இருக்கும். நம்ம பழைய மெத்தட்லேயே இந்த வீடியோ சொல்லான் இருக்கிறேன், அதையும் பார்த்துக்குங்க. ரோஹித் சர்மா 2 இன்னிங்ஸ் பண்ணாலும் ஆவரேஜாக தான் இருக்கும். பெரிய ஸ்கோர் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி, பட் ஆவரேஜாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. சூரியகுமார் யாதவ் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். திலக் வர்மா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், நல்லா விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் Mumbai Indians. Tim David second பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். Hardik Pandya first batting or bowling, ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் எதாக இருந்தாலும் அவர் எடுத்துக்கலாம். பட் கேப்டன் கொடுக்குன்னு எதிர்பார்க்க தேவையில்லை. முகமது நபியே இன்றைக்கி விளாண்டாருன்னா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம்.
இஷான் கிஷன் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜஸ்பிரித் பும்ரா 2 இன்னிங்ஸாக இருந்தால் இன்றைக்கி சிறப்பாக விளாடுவார். பியூஷ் சாவ்லா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ரொம்ப ரன் நிறையா கன்சிடர் பண்ணி ஒரு 1-2 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் உறுதியாக நல்லா விளாடுவார். லூக் வுட்டு செகண்ட் பவுலிங்காக இருந்தால் நல்லா விளாடுவார். இன்றைக்கும் வந்து துஷாரா வந்தாருன்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க, ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நிறையா ரன்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரோமானிய ஷெப்பர்டு அப்படிங்கிறவர் இன்றைக்கி உள்ளே வந்தாருன்னா உறுதியாக எடுத்துக்கங்க, 2 இன்னிங்ஸாக ஒரு சிறப்பாக விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, LSGயை பொறுத்த வரைக்கும் வந்து KL ராகுல் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். குவிண்டன் டீகாக் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பேட்டிங் பிரமாதமாக விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நிக்கோலஸ் பூரனுக்கு ஒரு பேட் டேவாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. 50-50 ஆப்ஷன் தான், பெருசாக சொல்ல முடியாது. ஒன்று வந்தால் ஒரு கொஞ்சம் பாலில் ஒரு அதிக ரன்னு, ஒரு 20 ரன்னு 30 ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி வந்தோடனே அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிக்கோலஸ் பூரனை வந்து நோட் பண்ணிக்கிங்க. ஆயுஷ் பதோனி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் பிரமாதமாக விளையாடுவார். தீபக் ஹூடா இன்றைக்கி வந்து அவருக்கு ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், இன்றைக்கி ஒரு பெரிய பர்ஃபார்ம் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. மார்க்கஸ் ஸ்டோனிஸை பொறுத்த வரைக்கும் செகண்டு பவுலிங் ஆர் பேட்டிங் எதாக இருந்தாலும் நல்லா பிரமாதமாக பண்ணுவார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அவர் வந்து பவுலிங் போட்டார்னா நிறையா ரன்னு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் செகண்ட் பேட்டிங் நல்லா பண்ணிடுவார். இல்லை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணார்னா சீக்கிரம் அவுட் ஆயிடுவார். செகண்டு பவுலிங் பண்ணார்னா விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மயாங்க் யாதவ் செகண்டு பவுலிங் பண்ணால் நல்லா பவுல் போடுவார். மோஷின் கான் 2 இன்னிங்ஸுமே இன்றைக்கி சிறப்பாக விளையாடக்கூடியவர். ரவி பிஷ்னாய் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக விக்கெட் எடுப்பார். செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஏகப்பட்ட ரன்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேட் ஹென்ரி செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் டெத்தில் தான் விக்கெட் எடுப்பார். Krunal Pandya second bowling or பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். சரியா? செகண்டு பவுலிங் ஆர் பேட்டிங் நல்லா இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி யாஷ் தாக்கூர் வந்தார்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க, ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அவரை விட்டுட்டு கூட போகலாம். விக்கெட் விழுவுறதுக்கு வாய்ப்பு கம்மி, ரன்னு நிறையா போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அவரோட பேட் அவரோட கையிலேருந்து. ஸோ இதான் வந்து டீம். இதில் ஏதாவது வந்து மாறுதல் ஏற்பட்டால் நான் வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓகே, கேப்டன் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து Quinton de Kock LSG second batting பண்ணால் குவிண்டன் டீகாக் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி ஆயுஷ் பதோனி அவருக்கு ஒரு வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மோஷின் கான். இன்னைக்கு Quinton de Kock, Mohsin Khan captain option. Ayush பதோனிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரித் பூம்ரா 1 கேப்டன் ஆப்ஷனுக்கு. மும்பை இந்தியன்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திலக் வர்மாவுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? இதே வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணால் டிம் டேவிட்டுக்கு இல்லாட்டி வந்து ரோமானியா ஷெப்பர்டு வந்தார்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது கேப்டன் ஆப்ஷனுக்கு. ஸோ இதுதான் டீமு. மீண்டும் இது போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.